நண்பர்களே வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, தேர்வர்கள் தேர்வர்கள் வந்து இப்போது என்ன மனநிலையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அதாவது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வேக்கன்சிக்கு மட்டும்தான் இந்த exam நடக்க போகுதா, அல்லது மேற்கொண்டு அந்த வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் தான் வந்து தற்போது வந்து படித்து கொண்டு வருகின்றனர். அவர்களுக்கு பதில் அளிக்கும் விதமாகத்தான் இந்த வீடியோ வந்து அமையப்போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. நண்பர்களே, trb தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஒரு புதிய பிஜி அசிஸ்டண்ட்டுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று. இது எவ்வளோ காலி பணியிடத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு போஸ்டிங்க்கு வந்து அவங்க அந்த புதிய காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அப்ளை பண்ணுற டேட் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணாங்க இல்லைங்களா, பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றே வந்து அப்ளை பண்ண சொல்லியிருந்தாங்க. அதுக்கான கடைசி தேதியும் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருந்தாங்க. பிறகு எடிட் ஆப்ஷன் ஏதாவது தவறான தகவல் கொடுத்துருந்தா அதை கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பதிமூணு எட்டுலேருந்து பதினாறு எட்டு வரைக்கும் அவங்க அந்த டைம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் exam எப்போ நடக்க போகுதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இருபத்தெட்டு ஒம்பது இருபத்தஞ்சில் நடக்க போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் exam வந்து அந்த தேதியில் வந்து நடைபெறவில்லை அப்படின்ற மாதிரி நமக்கு தகவல் வெளியாக இருந்தது. பிறகு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வாரம் exam தள்ளி போவோம் அப்படின்ற நினைத்து கொண்டு இருக்க வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா திடீரென்று trb தரப்பில் வந்து ஆல் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சரிங்களா? இந்த ஆல் டிக்கெட்டு ரிலீஸ் பண்ணதில் வந்து பார்த்தோன்னா பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கண்டிப்பாக exam இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க அந்த ஆல் டிக்கெட்டை மென்ஷன் பண்ணி ஆல் டிக்கெட்டை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கப்புறம் தான் தேர்வர்களுக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் நீண்ட நாள் இழுபறிகளுக்கு பின்பு இந்த trb வந்து நோட்டிஃபிகேஷன் புதிதாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து குறைவான வேக்கன்சி மட்டுமே இருக்குது அப்படின்ற மாதிரி trb pgtrb படிக்கும் தேர்வர்கள் நினச்சி கொண்டு இருந்தாங்க. நிச்சயம் நிச்சயம் வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு போஸ்டிங் மட்டும் இருக்காதுங்க. கண்டிப்பாக வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக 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 அதிகமாக இருக்குங்க. அதால் நீங்கள் வேக்கன்சி பற்றி கவலைப்படாமல் நீங்கள் தொடர்ந்து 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 படித்து கொண்டு வாருங்கள். நிச்சயம் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் நிச்சயம் வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் நடக்க போகுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதை பேஸ் பண்ணி கண்டிப்பாக வேக்கன்சி அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. எதுக்கு கவலைப்படாமல் படித்துட்டு வாருங்கள், நிச்சயம் வெற்றி பெறுவீங்கள். நன்றி, வணக்கம்.